நம்மள நிறைய பேருக்கு பிடிச்ச வார்த்தை என்னன்னா நாளைக்கு பாத்துக்கலாம். ஏன் இப்படி சொல்றேன்னா, நைட்டு தூங்கும் போது ஒன்று யோசிப்போம், நாளைக்கு எஞ்சி காலைல சீக்கிரமே எழுந்திருக்கணும், இல்லை நாளைக்கு காலைல எஞ்சி ஒரு ஒர்க் அவுட் பண்ணணும், இல்லை நாளைக்கு காலைல எஞ்சி ஒன்று படிக்கணும் அப்படிலாம் நினச்சிட்டு தூங்குவோம். காலைல எஞ்சி அதை செய்வோமா கேட்டால் செய்ய மாட்டோம். சரி விடு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்கிடுவோம். இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது போயிடுவோம். இப்படி நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாமல் நம்ம லைஃப்பில் நிறைய விஷயத்தை தள்ளி போட்டுருவோம். அதாவது Procrastination பண்ணிடுவோம். நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் அதை செய்யாமல் Procrastination பண்ணுறோம். ஏன் நம்ம ஆசைப்பட்ட விஷயத்தை செய்ய முடியல, அதை ஏன் தள்ளி போடுறோம்? இந்த தள்ளி போகிறதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்டிஃபிக் ரீசன் என்ன? எப்படி இந்த தள்ளி போகிறத ஸ்டாப் பண்ணி நம்ம லைஃப்பில் ஜெயிக்க முடியும்? இப்படி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் Procrastination என்னன்னா, ஒரு செயலை செய்யணும்னு ஆசைப்பட்டு கடைசியில் அதை செய்யாம தள்ளி போடுறது தான் Procrastination சொல்றாங்க. இதை சாக்ரட்டிஸ், அரிஸ்டாட்டில் போன்ற கிரேக்க தத்துவ ஞானிகள்லாம் அக்ராசியாங்கிற வார்த்தையில விவரிக்கிறாங்க. அப்படின்னா is the state of acting against your better judgement. அதாவது நீங்க ஆசைப்பட்ட ஒரு செயலை உங்களுக்கு தெரிஞ்சே அதை தள்ளி போடுறீங்க. ஸோ சிம்பிளா சொல்லிடுன்னா, நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்ட விஷயத்தை தவிர்க்கிற ஒரு சக்தி தான் Procrastination. ஏன் நம்ம Procrastination பண்றோம், அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்டிபிக் ரீசன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிஹேவியர் சைக்காலஜி ரிசர்ச் படி டைம் இன்கன்சிஸ்டன்சிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, நம்மளோட பிரெயின் வந்து ஃபியூச்சர் வேல்யூவை விட, ஃபியூச்சர் ரிவார்ட்ஸை விட கரண்ட்ல இப்போ நடக்கக்கூடிய ரிவார்ட்ஸை தான் ரொம்பவே மதிக்கும், அதுதான் அதுக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க. உங்களுக்கு புரியுற மாரி சொல்லணும்னா, ஃபியூச்சர் செல்ஃப் ப்ரெசன்ட் செல்ஃபுங்கிறத நீங்க கற்பனை பண்ணிக்கிங்க. ஃபியூச்சர் செல்ஃப்னா ஒரு லாங்குவேஜை நான் கற்றுக்கணும், நான் என் உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிட்டு சிக்ஸ் பேக் வைக்கணும், நான் வந்து ஒரு புக்கை ரைட் பண்ணணும், எதிர்காலத்தில் நான் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயராக மாறணும், இப்படி ஏதாவது நம்ம ஃப்யூச்சரில் ஆசைப்படக்கூடிய விஷயம் எல்லாமே ஃப்யூச்சர் செல்ஃபுன்னு நீங்கள் மைண்டில் வச்சுங்க. ப்ரெசன்ட் செல்ஃபுங்கிறது இப்போ நான் செய்யக்கூடிய விஷயம், இன்னைக்கு நான் செய்யக்கூடிய விஷயம், இன்னைக்கு இதை நான் செஞ்சால் நான் திருப்தியாக இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நைட்டு தூங்கும் போது என் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம். காலைல ஏஞ்சி பார்த்தா பிரியாணியோ இல்லை பீஸாவோ சாப்பிட்டு அன்னைக்கு கலோரிஸை அதிகப்படுத்துவோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம மூளைக்கு ஃப்யூச்சரில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை விட இப்போ கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் தான் ரொம்பவே பிடிக்கும். இதை தவிர்க்கவே முடியாதா கேட்டால் இதை தவிர்க்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இன்னுமே உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு இருபத்தொரு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது நமக்கு காசு நிறையா வேணும், தேவைப்படும்னு. ஆனால் இப்போ நம்ம சேவ் பண்ணுமா கேட்டால் சேவ் பண்ண மாட்டோம். சேவிங்ஸ் பண்ணணும்னு ஆசையும் இருக்கும், சேவிங் பண்ணணும்னு தோணும், சேவிங் பண்ணணும்னு தெரியும், ஆனால் அதை பண்ணாமல் தள்ளி போடுவோம். என்னங்க மேட்டர்னா, எழுபது வயசான உங்களுக்கு டெய்லி ஆயிரம் ரூபா சேர்க்கறத விட உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசான உங்களுக்கு மாதத்துக்கு வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவு பண்ணி வாட்ச் வாங்குறதும் ஷூ வாங்குறதும் தான் தோணும். அதுதான் பிடிக்கும், அதுதான் உங்கள் மூளைக்கு திருப்தியாகவும் இருக்கும். ஸோ உங்கள் மூளை நைட்டு தூங்கும் போது ஃபியூச்சர் செல்ஃபை நோக்கி போகும். காலையில ஏஞ்சா நீங்கள் ப்ரெசன்ட் செல்ஃபுக்கு வந்துடுவீங்க. இதை தவிர்க்கிறதுக்கு வேறு வழியே இல்லையான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா ஃபியூச்சர் செல்ஃபை ப்ரெசன்ட் செல்ஃபாக மாற்றணும். உங்களுக்கு புரியல இல்லை? போக போக புரியும் பாருங்க. நம்ம அந்த மாதிரி ஆக்ஷனை எடுக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் ஒரு டாஸ்க்கை கொடுத்து இதை ஒரு வாரத்தில் முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுங்க. அவருக்கு அந்த டாஸ்க்கை பற்றி நல்லா தெரியும், அதை ஒன் ஒன் ஹவரில் முடிச்சிருவான்னு வச்சுங்க. அதை அவர் ஒரு வாரத்தில் முடிப்பாரான்னு கேட்டால் முடிக்க மாட்டார். என்ன நினைப்பாருன்னா, இன்னைக்கு செய்யலாமா இல்லை நாளைக்கு செய்யலாமா, இதை செய்யணுமே, இதை வேற செய்யணும், இன்னைக்கு ஃபுல்லாக இருந்தோம் ஒன்றுமே பண்ணலை, இப்படி தனக்குள்ளே யோசிச்சு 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 ஆன்சைட்டி ஏற்படும், பதட்டம் ஏற்படும் ரொம்பவே. அதனால மைண்டை வந்து ஃப்ரீயாகவே வச்சுக்க முடியாது. அவர் அந்த டாஸ்க்கை எப்போ முடிப்பார்னா, இவ்வளோ நாள் வந்து ஃபியூச்சர் செல்ஃபில் இருந்தார், அதை வந்து ஒரு வாரம் கழித்து முடிக்க போகிறோன்னு. அவர் என்னைக்கு முடிப்பார்னா, என்னைக்கு சப்மிட் பண்ணுவோமோ அன்னைக்கு, அதாவது ப்ரெசன்ட் செல்ஃபுக்கு வந்த அன்னைக்கு முடிச்சிடுவார். இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நான் சாட்ல காமிக்கிறேன் பாருங்களேன். நம்ம இந்த ஏங்கிற புள்ளியில தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. இதனால் யோசிக்கிறோம், அதை பற்றி நினைக்கிறோம், அதை பற்றி கஷ்டப்படுறோம். இப்படி பெயினோட வேல்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்குது. இந்த பெயினோட உச்சக்கட்டத்துக்கு போய் என்னைக்கு டெட்லைன் என்னைக்கு வருதோ அன்னைக்கு முடிக்கிறோம். அன்னைக்கு முடிச்ச வரைக்கும் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் குறைஞ்சிருது. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறத விட செய்யணும் செய்யணும்னு நினச்சி தள்ளி போகிறதுனால வரக்கூடிய விளைவுகள் தான் அதிகம். The problem is not doing the work, it's starting the work. So நம்ம தள்ளி போகிறத நிறுத்துறதுக்கு ப்ரெசன்ட் செல்ஃபில் நம்ம செய்யக்கூடிய செயலை ஈஸியாக மாற்றிக்கணும். அதே மாதிரி அந்த செயலை ஆரம்பித்த பிறகு, ஆக்ஷனை எடுத்த பிறகு தான் நமக்கு மோட்டிவேஷனும் வேகமும் வரணுங்கிறத நம்பணும். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க, motivation often comes after starting, not before. சரி, how to stop procrastinate? எப்படி இந்த procrastination தள்ளி போடுறத நிப்பாட்டுறதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மொத்தம் நாலு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஒன்று ஒன்றா பார்ப்போம். First, make the rewards of taking action more immediate. அதாவது ஆராய்ச்சியாளர்கள் டெம்டேஷன் பண்ட்லிங்கிற ஒரு மேட்டரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைப்போம், அதை ஆசைப்படுவோம், அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே நம்ம தள்ளி போடணும்னு நினைப்போம்ல, அந்த விஷயத்தை செய்யறது. பேசிக் ஃபார்மேட் என்னன்னா, only do thing you love while doing thing you procrastinate on. அதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த, நீங்கள் லவ் பண்ணுற விஷயத்த, புண்ணியமே இல்லாத விஷயத்த செய்யுங்க. அதே சமயம் நீங்கள் procrastinate பண்ணுற ஒரு நல்ல விஷயத்த, நம்ம முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய விஷயத்த சேர்த்து செய்யுங்க. இதுதான் டெம்டேஷன் பண்ட்லிங்கிறது. அதாவது காலையில் எஞ்சி எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனால் நீங்கள் காலையில எஞ்சி பாட்டு தான் கேட்பீங்கன்னா பாட்டு கேட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா டிவி பார்க்க பிடிக்குன்னா டிவி பார்த்துக்கிட்டே ஏதாவது ஒரு விஷயத்த படிக்கலாம். இது என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இருக்குல்ல, புண்ணியமே இல்லாத விஷயம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து பிடிக்காத விஷயம் இருக்குல்ல, இந்த ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, நல்ல விஷயம், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றும். இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் செய்யணும், habit stacking plus temptation bundling. அதாவது நான் காலையில் எஞ்சி ஃபேஸ்புக் பார்ப்பேன்னு வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக் பார்த்துட்டு ரெண்டு தண்டால் போடுவேன், ரெண்டு புஷ்அப்ஸ் போடுவேன். அது கொஞ்ச நாள் கழித்து நம்ம எப்படி மாற்றணும்னா, காலையில எஞ்சி ரெண்டு புஷ்அப் போடுவேன், ப்ளஸ் ஃபேஸ்புக்கும் பார்ப்பேன். காலையில எஞ்சி ரெண்டு பேஜ் படிப்பேன், படித்து முடிச்சிட்டேன்னா உடனே இன்ஸ்டாகிராமை பார்ப்பேன். ஸோ ஆக்ஷனை எடுங்க, அதை சிம்பிளாக எடுங்க. ரெண்டாவது, make the consequences of procrastination more immediate. சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு விஷயத்தை நம்ம தள்ளி போட்டோம்னா நமக்கு இப்படி ஒரு விளைவு ஏற்படும், இப்படி ஒரு ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் தனியாக ஜிம்முக்கு போறீங்கன்னு வச்சுங்க, ஒரு நாளை போகாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசாக எந்த விளைவும் ஏற்படாது. என்ன இப்போ போய்க்கலாம் இப்போ அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளாக தள்ளி போடுவோம் தள்ளி போடுவோம். அது ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம் ஆகிடும். கடைசி வரைக்கும் ஜிம்முக்கு போகவே மாட்டோம். இதுக்கு பதிலாக உங்கள் ஃப்ரெண்டோட கமிட் பண்ணுறீங்க, நாளைக்கு காலைல ஏழு மணிக்கு நீனும் நானும் ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னு. இப்படி கமிட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு நாள் வரலன்னா அவன் மட்டும் தனியாக போகிறானே அப்படின்னு ஒரு சைடில் தோணும். அப்படி நம்மளுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம தள்ளி போடு என்ன ஆக தோணுன்னா, என்ன நம்ம ஜிம்முக்கு கூட்டம் அவன் மட்டும் போய்கிட்டு இருக்கான், நம்மளை ஒரு மாதிரியாக நினைக்க மாட்டானா அப்படின்னு நமக்கே தோணும். இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு தள்ளி போட்டால் நம்ம கிட்ட இருந்து காசு போகுது, இல்லை ஏதாவது நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம செய்வோம், இல்லைன்னா செய்ய மாட்டோம். மூணாவது, டிசைன் your future actions. நிறைய சைக்காலஜிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணி கமிட்மெண்ட் டிவைசஸ் அப்படிங்கிற ஒரு மேட்டரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் தள்ளி போடுற சூழ்நிலையை உருவாக்குற எல்லா விஷயத்தையும் அழிக்கணும்னு சொல்கிறாங்க. Which means காலையில எழுஞ்சி நீங்கள் Instagram பார்ப்பீங்கன்னா Instagram அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஸோ தள்ளி போடுறத உருவாக்குற ஒரு செயலை நம்ம அழிக்கும் போது தள்ளி போடக்கூடிய ஒரு செயலை நம்ம செய்ய முடியும். நாலாவது, இதுதான் ரொம்பவே முக்கியமானது, மேக் the அச்சீவபிள்ஸ் ஹேபிட்ஸ். அதாவது நம்மள நிறைய பேர் ஒரு செயலை செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணமே அந்த செயலை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. அது என்ன இவ்வளோ பெரிய விஷயம், அதை எப்படா செய்யறது எப்படா செய்யறது அப்படி யோசிச்சு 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 கடைசி வரைக்கும் செய்யாமல் விட்டுருவோம். இல்லை ஒரு டெட்லைனில் வந்து செஞ்சு முடிச்சிருவோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அந்த problem is not doing the work, it's starting the work. நம்ம ஸ்டார்ட்டே பண்ண மாட்டோம், ஸ்டார்ட் பண்ணாமலேயே காரணம் சொல்லிக்கிட்டே தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னா அச்சீவபிள் ஹேபிட்ஸை பில்ட் பண்ணணும். இதுக்கு James Clear Atomic Habits book எழுதினார்ல, அவருக்கு பிடிச்ச ஒரு ஹேபிட் என்னன்னா, ஒரு பிடிச்ச ரூல் என்னன்னா டூ மினிட் ரூல். அதாவது நீங்க ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா, புதுசாக ஒரு ஹேபிட்டை பில்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த ஹேபிட்டை டூ மினிட்குள்ள முடிச்சிடணும். இது என்ன ஆகும்னா, இது கன்சிஸ்டன்சியை பில்ட் பண்ணும். டெய்லி எஞ்சி டூ மினிட்ல ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறது நமக்கு பெருசாக தெரியாது, அதனால அதை செஞ்சிருவோம். செய்யும் போது செய்யும் போது என்ன ஆகும், நம்ம பிரெயினுக்கு அது பிடிச்சி அந்த டூ மினிட்டுங்கிறது ஃபோர் மினிட் ஆகும், சிக்ஸ் மினிட் ஆகும். நம்மளே அறியாமல் அது அதிக நேரம் செய்வோம், ஆனால் டெய்லி செஞ்சிருவோம்.
டெய்லி செஞ்சுட்டா என்ன ஆகும்னா நம்ம அதில் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆயிடுவோம். ஸோ இந்த டூ மினிட் ரூலுங்கிறது உலகத்தில் நிறைய பேருக்கு யூஸ் ஆகுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த தள்ளி போடுறதை நிப்பாட்டுறதுக்கு இந்த நாலு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது கன்சிஸ்டன்சியாக இருங்க. ரெண்டு. மூணாவது என்னன்னா நம்ம வந்து டாஸ்க்கை பில்ட் பண்ணி வச்சுக்கணும். அதாவது இன்னைக்கு நைட்டு நாளைக்கு என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு ஆறு டாஸ்க்கை நம்ம எழுதி வச்சுக்கணும். நாளைக்கு அந்த ஆறு டாஸ்க்கை முடிக்கணும். அந்த ஆறு டாஸ்க்கை முடிக்கலைன்னா, ஒரு மூணு டாஸ்க்கை முடிக்கிறோன்னா அந்த மூணு டாஸ்க்கை பெண்டிங் வச்சு அடுத்த நாளுக்கு இன்னும் மூணு டாஸ்க்கை எழுதி அதையும் முடிக்கணும். Basically if you commit nothing you will be distracting by everything.